அப்புறம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
என்ன செய்ய, ஒரு நாள் நேரில் மீட் பண்ணுவோம்.
சரி, சாப்பிட்டாச்சா?
ம், நான் சாப்பிட்டேன். என் பொண்டாட்டி சமையலில் பின்னிட்டா. உன் பொண்டாட்டி அங்கே எப்படி?
என் பொண்டாட்டி இங்க பொழந்துட்டான்.
ஏன்டா என்னாச்சு, சமைக்க தெரியாதா?
நிம்மதியா சாப்பிடவே முடியல.
கவலைப்படாதடா, போப்பா நல்லா சமைச்சிருவா.
சரி வை, நான் அப்புறம் பேசுறேன்.
ம் சரிடா.
அப்பா, அம்மா சமையலை பத்தி ஒரு பாட்டா பாடிருங்களேன் அப்படிங்கிற. ஆமா, நம்ம ரீமேக் சாங் போட்டு ரொம்ப நாள் ஆகுதுல்ல, பாடுங்க. Start music. சாப்பாடை பத்தி சொல்லவே எனக்கு என் பொண்டாட்டியே வார்த்தை இல்லையே. நல்ல சாப்பாடு வந்ததே எனக்கு, அவளை கட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்ப வரலையே. நான் புலம்பி தலையில் அடிக்க நீ ஒருத்தி ஏழ்ரையான் கூட தங்கி இருக்க. பொண்டாட்டி சமையல் விருந்து என்று நினைத்தேன், ரசம் கூட விஷமாகும் அவளை பார்த்து தெரிந்தேன். நிம்மதி இல்லாமல் ருசி இல்லாமல் நானும் சாப்பிட்டேன், பொட்டு ஒன்று தொட்டு வைத்து சனினை அடைந்தேன். சாப்பாட பத்தி சொல்லவே எனக்கு என் பொண்டாட்டியே வார்த்தை இல்லையே. நல்ல சாப்பாடு வந்ததே எனக்கு, அவளை கட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்ப வரலையே. அப்பா. என்னப்பா? மாட்டிக்கிட்டப்பா.
A few minutes later.